டெஸ்ட் மற்றும் 20க்கு 20 போட்டிகளை கொண்ட தொடரில் விளையாடுவதற்காக இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய பங்களாதேஷ் மற்றும் இந்திய அணிகள் மோதிய இரண்டாவது டெஸ்ட் cricket போட்டியில் இந்திய அணி சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்திருந்தது. குறிப்பாக இந்த தொடரை முதலாவது போட்டியில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டியில் இந்திய அணி சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்திருந்த போதும் இரண்டாவது போட்டி 3 நாட்கள் ஒரே ஒரு இன்னிங்ஸ் மாத்திரமே விளையாடப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக மழையுடன் கூடிய காலநிலை காணப்பட்டதால் இந்த போட்டியானது வெற்றி தோல்வியற்ற நிலையில் முடிவை எட்டுமோ என்ற சந்தேகம் ஏற்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட இந்திய அணியினுடைய அபாரமான துடுப்பாட்டம் மற்றும் துல்லியமான பந்துவீச்சு இந்தியாவுக்கு இந்த தொடரில் முழுவதுமாக 2-0 என்ற கணக்கில் ஒயிட் வாஷ் முறையிலே கைப்பற்றுவதற்கான சந்தர்ப்பம் அமைந்திருக்கின்றது. score விவரங்களை பார்க்கலாம். முதலில் துடுப்படுத்த ஆடியிருந்த பங்களாதேஷ் அணி முதலாவது இன்னிங்ஸில் 233 ஓட்டங்களை குவித்திருந்தது. துடுப்பாட்டத்தில் மொமினுல் ஹக் 107 ஓட்டங்களை குவித்திருந்தார். பந்துவீச்சில் இந்தியாவின் பந்துவீச்சிலே பும்ரா 3 விக்கெட்டுகளையும் சிராஜ், aswin மற்றும் ஆகாஷ் தீப் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்திருந்தார்கள். பதிலுக்கு தமது முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்த இந்திய அணி வேகமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தது. 9 விக்கெட்டுகளை இழந்து 285 ஓட்டங்களை குவித்திருந்த வேளையில் ஆட்டத்தை நிறுத்திக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் jaiswal 72 ஓட்டங்கள் வெறுமனே 51 பந்துகளை சந்தித்து, சுப்மன் கில் 39 ஓட்டங்கள், அதே போன்று viratkohli 47 ஓட்டங்கள் 35 பந்துகளில் மற்றும் லோகேஷ் ராகுல் 68 ஓட்டங்களை குவித்திருந்தார் 43 பந்துகளை மாத்திரம் சந்தித்து. பங்களாதேஷை விட இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 52 ஓட்டங்கள் முன்னிலை வகித்து தமது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்த பங்களாதேஷ் அணி வெறுமனே 146 ஓட்டங்களை மாத்திரம் குவித்திருந்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்பாட்டத்தில் இஸ்லாம் இவர் 50 ஓட்டங்களை குவித்திருந்தார். பந்து வீச்சை பொறுத்தமட்டில் ரவிச்சந்திரன் aswin, ரவீந்திர jadeja மற்றும் பும்ரா ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். 95 என்ற வெற்றியிலக்காக துடுப்படுத்த வந்த இந்திய அணி 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 98 ஓட்டங்களை குவித்து 7 விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றிருந்தது. துடுப்பாட்டத்தில் jaiswal 51 ஓட்டங்களையும் viratkohli ஆட்டமிழக்காமல் 29 ஓட்டங்களையும் குவித்திருந்தார்கள். இந்த இரண்டாவது போட்டியை பொறுத்தமட்டில் முதல் 3 நாட்களிலே ஒரு இன்னிங்ஸ் மாத்திரமே விளையாடப்பட்டிருந்தது மழை காரணமாக. ஆனால் நான்காவது நாள் ஆட்டம் திருப்புமுனையாக இந்தியாவினுடைய துல்லியமான பந்துவீச்சு மற்றும் வேகமான துடுப்பாட்டம் இந்தியாவுக்கு மிகச்சிறந்த ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. இந்த போட்டியில் சிறப்பாட்டக்காரராக jaiswal தெரிவு செய்யப்பட்டிருந்ததோடு இந்த தொடரின் ஆட்ட நாயகனாக aswin தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எனவே 2-0 என்ற கணக்கில் இந்திய அணி பங்களாதேஷுக்கு எதிரான தொடரை கைப்பற்றியிருக்கின்றது. 3000க்கும் அதிகமான ஓட்டங்களை டெஸ்ட் போட்டியில் குவித்திருக்கக்கூடிய jadeja பந்து வீச்சிலும் டெஸ்ட் cricket போட்டிகளில் 300 விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைத்திருக்கின்றார். இரண்டு அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகளை கொண்ட 20க்கு 20 தொடரின் முதலாவது போட்டி அக்டோபர் 6ஆம் தேதியும், இரண்டாவது போட்டி 9ஆம் தேதியும், மூன்றாவது இறுதியான போட்டி 12ஆம் தேதியும் இடம்பெறவுள்ளது.